பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, அள்ளி கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது குழந்தையே. meenakshi தாயின் மீது நீ நம்பிக்கை வை. உனக்கு நம்பிக்கை இருந்தால் மூடிய கதவிலும் உனக்கு ஒரு வழி இருக்கும். ஒரு பொருள் கிடைக்காவிட்டால் ஏன் கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார். உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார். உன் போல இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார். அப்போது காரண காரியம் உனக்கே புரியும். உன்னிடம் உள்ள பிரச்சனை உனக்கு தைரியம் கிடையாது, வைராக்கியம் கிடையாது. இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி செய்திருப்பாயல்லவா? ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை நீ வளர்த்து கொண்டாய். நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம்பிடிக்கிறாயல்லவா? நான் சொல்வதை நீ கொஞ்சம் கேளேன். உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் உன் அன்னையான எனக்கு பெருமை. நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும், நிச்சயம் வாழ்வாய். உன்னுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றத்தானே உன் அன்னையான நான் இங்கு இருக்கிறேன். உனக்காக அழுவதற்காகவே நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய் தங்கமே? உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது? இமைப்பொழுதுதான் உன்னை நான் கைவிட்டேன். நீ பெரும் துன்பத்தில் சிக்கிக்கொண்டாய். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை நீ எண்ணிப்பார் குழந்தையே. உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் உன்னை பாராட்டுவார்கள். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் குழந்தையே. தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனென்றால் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் அன்னையான நான் அல்லவா? என்னால் உன்னை மறந்திருக்க முடியுமா? அல்லது மறந்துவிடத்தான் முடியுமா சொல்? நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாக இருப்பது இல்லை, தோல்வியாகவும் இருப்பது இல்லை. வெற்றிகள் நிலைத்து இருப்பது இல்லை, அதே போல தோல்விகளும் அப்படியே நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும். ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. அதே போல தோல்விகள் கஷ்டத்தை தரும். அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வது இல்லை. வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே, தோல்வியில் விரக்தியை காட்டாதே. இரண்டுமே வாழ்க்கை அல்ல.
ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள். அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறாய் என்பதுதான் உண்மையான வாழ்க்கை. அதன் வெற்றி பாதை உனக்கே தெரியும். பாதை தெரிந்தால்தான் சேருமிடம் சரியாக அமையும். அதனால் உன் பாதைகளை சீராக்க நீ முயற்சி செய். இன்று என்மேல் நீ கோபம் கொண்டாயல்லவா? நீ நினைத்த நிகழ்வு நடக்கவில்லை என்றால் அது நடக்காமல் போனதற்கு காரணம் அதைவிட நல்ல சூழ்நிலை நடக்கும் என்றுதான். உனக்குள்ள கேள்விக்கு நான் விடையும் அளித்தேன். தேவையில்லாத விஷயங்களை நீ எண்ணாதே. உன்னோடு உன் அன்னை நான் இருக்கிறேன்.
ஏனே.
குழந்தைகள் கோபித்து கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை கோபித்து கொள்ள மாட்டேன். அப்படி நான் கோபம் கொண்டாலும் என் பிள்ளையான உன்னை நல்வழிப்படுத்துவதற்கே என்பதை நீ புரிந்து கொள். என்றும் துணையாயிருந்து என் இதயத்தில் அரவணைத்து காப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் மீனாட்சி தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?